ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சாப்பாடுண்டா ஒயிட் ரைஸ், சாம்பார், சிகப்பு தண்டாங்கீரை பொரியல். இப்போ நம்ம சிவப்பு தண்டாங்கீரையை எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு தண்டாங்கீரையை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு சீ தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை கீரையை தாளிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பவும் வதங்கினா நல்லா இருக்காது. இப்போ கீரையை போட்டுக்கலாம். கீரையை நல்லா மண் போக கழுவி வச்சுருக்கு. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வேகட்டும் கீரை. கீரை எப்போ வந்தாலும் மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. அது என்ன சொல்கிறது, கடுத்து போகும்னு சொல்லுவாங்க. கீரை கசப்பு தன்மையாகி போயிடும். அதனால் திறந்து வச்சே வேக வச்சோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா வேகட்டும். பாருங்கள், வேக வேக கீரை கம்மியாகிக்கிட்டே போகுது பாருங்கள். அதனால் எப்பயுமே உப்பு கீரையை போட்டோன்னே போடக்கூடாது. ஏன்டா நம்ம நிறைய இருக்க மாதிரி தெரியும். உப்பு போட்டோம்னா அதுக்கப்புறம் உப்பு கக்க ஆரம்பிச்சிடும். கீரை நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு போடணும். ஏன்னா கீரை வெந்தால் கொஞ்சமாயிரும். அதுக்காக தான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக நான் முன்னாடியே உப்பு போட்டுட்டேன். ஆனால் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். பாருங்கள், கீரையில் தண்ணி ஊற்றலாம் தேவையில்லை. அந்த அலசுன தண்ணியே கீரை நிறையா இருக்குது பாருங்கள். இது நல்லா வெந்து தண்ணி பூரா வற்றி வரட்டும்.
பாருங்கள், எவ்வளோ ஒரு கட்டு கீரை நறுக்கி வச்சேன். ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வெந்து போன வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தான் இருக்குது பாருங்கள். தண்ணி நல்லா இன்னும் வற்றட்டும். தண்ணி நல்லா வற்றிருச்சு. இப்போ தேங்காவை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வற்றிருச்சு. அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி. கீரை சிகப்பாக இருக்கறனால தேங்காய் எல்லாம் எது போட்டாலும் அது எல்லாமே ரெட் கலராகவே தெரியுது பாருங்கள். வெங்காயம் சிகப்பாக இருக்குது, தேங்காய் சிகப்பாயிருச்சு, எல்லாமே ரெட் கலராக மாறிடுச்சு. இப்போ நல்லா கீரை வெந்து தண்ணி தான் வற்றிருச்சு. தேங்காயும் போட்டாச்சு. இப்போ தேங்காய் போட்டு கிண்டி விட்டதுக்கப்புறம் தண்ணி நல்லா வற்றிருச்சு. கீரை பொரியல் ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் நல்லா இருக்கான்ட்டு. இந்த மாதிரி ஈஸியாக சீக்கிரமாக செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இது மாதிரி பிடிச்சிருந்தா மறுபடியும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.